ரெடி சார், பேசுங்க சார்.
சொல்லுங்க.
பிரதர் வணக்கம். என்னோட பேர் வந்து குகன். நான் விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கேன். எனக்கு 40 வயசு ஆகுது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு வந்து எனக்கு ஒரு 8 வருஷமாக தெரியும் குருஜியை. சமூக வலைத்தளத்தில் அவர் வீடியோ, அவர் ஃபஸ்ட்டு வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு போட்டாங்க, எல்லாமே போட்டாங்க. அப்புறமா கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா வந்து சித்தர் அந்த நெறிமுறைகள், அந்த சித்தர் வாழ்க்கை முறையை பற்றி மெய்யியல் சார்ந்த அந்த தமிழ் சம்மந்தமாக போனாங்க. அதில் அண்ணனுக்கு ஒரு புரிதல், அந்த புரிதல் வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணுன்றது தான் அண்ணனோட பணி. அதுதான் அவருக்கு கொடுக்கப்பட்ட பணி. இப்போ வந்து இந்த ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்றது போல சத்தியமாக மனசார எல்லாருக்குமே இது கஷ்டம்தான், சரிங்களா? அது வந்து அவரோட கருத்து கிடையாது. திருமூலர் சொன்னதையும் திருவருட்பாளர் சொன்னதையும் அதை தான் அவங்க சொல்லியிருக்காங்க. மற்றபடி அண்ணன் வந்து உண்மையாலே வந்து இவரை வந்து தூக்கி வச்சு கொண்டாட வேண்டியவங்க. இவரை வந்து இப்படி அசிங்கப்படுத்துறது மனசு வருத்தமாக இருக்குது. அதுதான் பிரதர்.
இப்போ ஒரு பேசக்கூடிய கருத்துக்கள்ல பலருக்கு பல கருத்து இருக்கு. குறிப்பா இப்ப அசோக் நகர்ல அவர் பேசக்கூடிய அந்த காணொலிக்கு அப்புறம் அவருடைய கருத்துக்கு நிறைய எதிர்கருத்து வந்திருக்கு.
கண்டிப்பாக பிரதர் திருப்பி நான் ஒன்று சொல்கிறேன். அசோக் நகரில் இந்த பஞ்சாயத்தே நடக்கலை. இந்த பஞ்சாயத்து நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சங்கர் சார் இருக்கிறது வந்து சைதாப்பேட்டை மாந்தோப்பு ஸ்கூலில் தான், சரிங்களா?
சைதாபேட்
இல்ல இல்ல, அந்த காணொலியும் இந்த காணொலியும் தான் இப்ப அதிக அளவுல வெளியில சுத்துது.
ஒருவேளை நீங்கள் சொல்கிற மாதிரி தவறாக இருந்தால் சைதாப்பேட்டையில் அவங்க பேசவே அனுமதிச்சிருக்கக்கூடாது.
கூடாது.
அவங்க அதுக்கு நல்லா இருக்குதுன்றதுனால தான் சைதாப்பேட்டையில் பேச வச்சுருக்கிறாங்க.
இல்ல இல்ல இது ம் ம்
இங்கே கிளாஸ் வேறு லெவலில் போச்சு பிரதர், வேறு லெவலில் பேசிகிட்டு இருந்தாங்க
புரியுதுங்களா? அவர் குருஜி வந்து ஒருத்தருடைய பேர் கேட்குறாரு, அந்த ஆசிரியர் பேரை கூட சொல்ல மாட்டுறாரு.
ம்
அப்போ வந்து திட்டமிட்டு அவர் வந்து வர வச்சு அவரை இந்த மாதிரி நிலைமைக்கு உருவாக்கிட்டாங்க. எங்களுக்கு அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இப்போ நீங்க அந்த கூட்டத்துல பங்கெடுத்து இருந்தீங்களா? அந்த கூட்டத்துல?
நாங்கள் அந்த கூட்டத்தில் பங்கேற்றுக்கிறோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப மன வருத்தமாக இருக்குது. ஒரு அவரை வர வச்சு பீச் பண்ண சொல்லிவிட்டு அசோக் நகரில் நல்லா இருந்துன்ட்டு திரும்பி சைதாப்பேட்டில் கூட்டின்னு போயிட்டு இந்த மாதிரி ஒரு அவமானப்படுத்தி எங்கள் குருஜி வந்து ரொம்ப அவர் எவ்வளோ நல்ல காரியங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறான்னு எங்களுக்கு தான் தெரியும். அவர் இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது.
பிரதர். வாழுங்க, வாழ விடுங்க. மறுபிறப்பு அப்படின்றது வந்து அந்த எதுக்கு வந்து அந்த குழந்தைங்கிட்ட அது பேசுனாங்க அப்படின்னா, தம்பிங்களா நீங்கள்லாம் வந்து ஃப்யூச்சரில் வந்து இன்னும் நல்லா வளரணும், இன்னும் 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 அருமையாக இருக்கணும், உங்கள் வாழ்க்கை தரத்தை நீங்கள் மேம்படுத்தணும். நீங்கள் எல்லாம் இப்போ எத்தனை பேருக்கு இங்கே சைக்கிள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. ஒரு 4-5 பேர். இப்போ நம்ம கவர்மெண்ட்லேயும் எல்லாருக்கும் சைக்கிள்லாம் கொடுக்குறாங்க, சரிங்களா?
வாய உலகத்துலேருந்து விடுபடுவேன்ற
வருஷத்துக்கு வருஷம் சைக்கிள் கொடுக்குறாங்க. அதெல்லாம் நான் தவறு, யாரையும் தவறு சொல்ல. அந்த சைக்கிளையும் வந்து ஒரு சில ஏழை மாணவர்கள் வந்து அதை வந்து அவங்க அப்பாவோ அவங்க அம்மாவோ யாரோ வந்து விற்று அதை சாப்பிட்டுறாங்க. அப்போ அந்த பசங்க வந்து ஏழ்மையில் சாப்பாடு கிடைச்சா போதும் தானே இருக்காங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? அரசாங்கம் சைக்கிள் தருது. அப்போ வந்து அரசாங்கம் வந்து ஒரு ஜியோ பாஸ் பண்ணணும். கவர்மெண்ட்டோட ரயில்வே ட்ராக்கை எடுத்தால் அரெஸ்ட் பண்ணுறீங்களா? அந்த மாதிரி கவர்மெண்ட்டு வந்து மக்களுக்கு கொடுக்குற ஃப்ரீயாக கொடுக்குறத வந்து மக்கள் விற்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஜியோ பாஸ் பண்ணணும் பிரதர். அப்படி பாஸ் பண்ணிங்கன்னா என்னோட இது வந்து என்னோட ஐடியாலஜி தான். நம்ம வந்து நான் வந்து இந்த அரசாங்கத்தை மதிக்கிறேன்.
இல்ல, இப்ப இதுல அவர் பேசுனதுல
எனக்கு என்னோட என்னோட
மாற்றுத்திறனாளி குறித்து பேசுற ஒரு கருத்து இருக்கு இல்லையா, அது வந்து பலரை வந்து காயப்படுத்துற மாதிரியான கருத்து அப்படிங்கிறதா சொல்றாங்க இல்லையா?
ம் ம் இல்லை இல்லை பிரதர் உண்மையாலே அதுதான் பிரதர். சொல்கிறாங்களே சொல்கிறாங்களே தானே சொல்கிறீங்க. சொல்கிறாங்க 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 சொல்கிறாங்க. அது யார் சொல்கிறா பிரதர்? ஒரு 10 ரூபாய்க்கு டாப்அப் பண்ணி விட்டு அவனா ஏதாவது பேசணும், இவனை ஏதாவது பேசணும், அவனா ஏதாவது பேசணும், யார் யாரோ ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க பிரதர். உண்மையாலே சொல்கிறேன், எனக்கு வந்து இவர் மேலே வந்து மிகப்பெரிய ஒரு மரியாதையும் ஒரு நம்பிக்கையும் இருக்குது. என் வாழ்க்கையை மாற்றினவர் பிரதர். இதெல்லாம் வந்து அவர் என்ன ஒரு ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆன்மீக சொற்பொழிவு, கண்டிப்பாக இது ஆன்மீக சொற்பொழிவு கிடையாது, மோட்டிவேஷன் ஸ்பீச் தான். அண்ணா சரியான முடிவு எடுத்திருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து யார் பண்ணாலும் பள்ளிக்கல்வித்துறை அனுமதி இல்லாமல் யாரையும் உள்ளரக்கூடாதுன்றாங்க. இதுக்கப்புறம் இந்த மேட்ரு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காரு அன்பில் அண்ணா. ஸோ வந்து அன்பில் அண்ணனுக்கு வந்து என் கரம் தாண்டி அன்பில் மகேஷ் அண்ணனுக்கும் உதயண்ணனுக்கும் என்னோட கரம் தாழ்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இல்ல, இந்த கருத்து, இந்த மாற்றுத்திறனாளிகளோட கருத்து.
அதுதான் அது தவறு தான் பிரதர். அண்ணா மன்னிப்பு கேட்பாங்க பிரதர், அவர் பேசவே இல்லை பிரதர். பிரதர் நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து கிளாஸ்லாம் கட் பண்ணிட்டு வந்திருக்காங்க இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பண்ணுற மாதிரி கிளாஸ்லாம் கட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் வந்து நிறைய நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய பேர் சந்திக்கணும்.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆசிரமத்தில் பார்த்தீங்கன்னா 300 பேருக்கு சாப்பாடு போட்டுட்ருக்காங்க. யாராவது கரெக்டாக ப்ராப்பராக எனக்கு வந்து இந்த கஷ்டப்படுறோம் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குழு அமைச்சு, பரம்பொருள் ஃபவுண்டேஷன் வந்து ஒரு குழு அமைச்சு உண்மையிலேயே இவங்க கஷ்டப்படுறாங்களா, அது 2 நாள் 3 நாள் பேக்கப்லாம் பார்த்து அவங்களுக்கு உண்மையாக கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு செய்வாங்க பிரதர். எது வேணால் செய்வார் அண்ணன்.
ம்.
அவர் சம்பாதிக்கிறத மொத்தத்தையும் கொடுப்பார் மகாவிஷ்ணு.
ம். இப்போ நீங்க சொல்லக்கூடிய இந்த மன்னிப்பு கேட்பாரு அப்படிங்கிறத சொல்லிடுறீங்க. பட் அவர் உங்களை எதுல ஈர்த்தாரு?
என்னோட கருத்து இது.
என்ன கருத்து ஈர்த்தாரு? நீங்க அவர்கிட்ட இருந்து என்ன கிடைச்சிருக்கு உங்களுக்கு?
எனக்கு நிறைய நல்லது கிடச்சிருக்கு பிரதர், நிறைய நல்ல மன நிம்மதி கிடச்சிருக்கு பிரதர்.
ம். ம்.
அவ்வளோதான் பிரதர்.